தைரிய வீரிய தைரிய ஆயுகு ஆரோக்கியம் தேக ஆரோக்கிய பரிபூர்ண சதுர்த்தி திரிகால சங்கல்ப அக்ஷதானி சமர்ப்பயாமி.
வீரிய தைரிய ஆயுகு ஆரோக்கியம் தேர ஆரோக்கிய சதுர்த்தி திதிகால சங்கல்ப
மகாகணபதி தேவதாபியோ நமஸ்துதே.
சமர்ப்பயாமி.
பிரார்த்தனானுகூல்யம் சித்திரஸ்து. தூபமார்காபயாமி. தசாங்கம் குல்குல வேதம் மனோகரம் சுகந்தம் புஷ்டிமர்தனம் தூபமார்காபயாமி. விசேட கதலிகுலம் தாம்பூலம் நிவேத்யம் நிவேதயாமி. அமிர்தோ நமஸ்ய அபானாய ஸ்வாக வியானாய ஸ்வாக உதானாய சமானாய பிரம்மணே நம ஸ்வாஹா. கற்பூர உத்திரை நீராஞ்சன தரிசனம் சமர்ப்பயாமி. மகாகணபதியை நமக. பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. எல்லாத்தையும் தொட்டு கும்பிட்டு வாங்கிக்குவோம். மகாகணபதி அனுகிரகேணாம் சித்தர்த்தம் அக்னி தேவதாய நமக. வைஸ்வநாளாய வித்மஹே லாலிலாலாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத் அக்னியை நமக. ஓம் வைஸ்வநாளாய வித்மஹே லாலிலாலாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத் அக்னியை நமக.
பிரச்சோதயாத்.
ஓம் வைஸ்வநாளாய வித்மஹே லாலிலாலாய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத் இதம் அக்னியை நமக. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் சிவாய நமக. வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமகி யதாபாகம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோமநாத புனராகமனாய ச மகாகணபதயே நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் விஷ்ணவே நமக. தத்புருஷாய வித்மகே மகாதவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவாய நமக. ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னிய தீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். மகாலட்சுமியை நமக. மகாதேவி ச வித்மகே சிவபத்னிய தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். கௌரியை நமக. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி சபதீமகி தன்னோ துர்கே பிரச்சோதயா. துர்கே நமக. மகாதேவி ச வித்மகே குலவத்யே தீமகி தன்னோ அம்பிகா பிரச்சோதயா. குலதெய்வ சுவாமினே நமக. சர்வதேவதாய நமக. சர்வமூர்த்தி அனுகிரகே நாம் சித்தர்த்தம் சக்தி விநாயக தேவதாய நமக. அக்னியை தேவ நமக. பூர்வ இந்திர அக்னி யம நிருதி வருண வாயு குபேரன்ய ஈசான்யே அஷ்டதிக் பாலக தேவதாய நமக. மகாகணபதி தேவதாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பகவானாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா.
சங்கடஹர சதுர்த்திக்காக
ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா.
அபிஷேக பூஜைகள்.
ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளௌம் கம் கணபதயே.
வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே
இருங்க, ஸ்பூன் எடுத்துட்டு வா.
விழுக மாட்டேங்குது.
சர்வஜனமே வசமானாய
ஃப்ரிட்ஜில் வச்சு
ஓ, அங்க மறைக்குதாமா?
ஓம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா.
பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க உட்காந்துக்கோங்க.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே
ஒரு ரோசி ஊத்துங்க சாமி மேல.
ஓம் ஐம் ஸ்ரீம்
அப்பதான் நல்லா இருக்கு. நல்லா மட மடன்னு ஊத்துனா தான் நல்லா இருக்கு. தெரியவே இல்லை பால் ஊத்துறது இதுல.
ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா.
ஆகிறதெல்லாம் ஊத்தியாச்சு.
ஓம் ஐம் ஸ்ரீம் சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம்.